வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தீபம் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய துளசி மாடம், அத்தியாயம் பதினைந்து. ஒரு புராதனமான வைதிக கலாச்சாரம் நிறைந்த தென்னிந்திய வீடும் அதன் அசௌகரியங்களும் முரண்டுகளும் மிக்க குடும்பத் தலைவியும் பழைய தழும்பேறிய பழக்க வழக்கங்களும் கமலியை போன்ற ஓர் ஐரோப்பிய பெண்ணுக்கு பெரிய இடையூறுகளாக இருக்கும் என்று சர்மா எதிர்பார்த்ததற்கு நேர்மாறாக நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கமலி அந்த வீட்டையும் அதன் கலாச்சார பிடிப்புகளையும் காமாட்சி அம்மாளின் கட்டுப்பாடுகளையும் நேசித்து மதித்து கடைபிடிக்க தொடங்கினாலே ஒழிய வெறுக்கவில்லை. அந்த வீட்டின் நடைமுறைகளுக்கு ஏற்ப அவள் தன்னை மாற்றிக்கொண்டாலே தவிர தன்னுடைய வசதிகளுக்கு ஏற்ப அந்த வீட்டையும் அதன் பழங்காலத்து மனிதர்களையும் நடைமுறைகளையும் ஒரு சிறிது மாற்ற முயலவில்லை. கமலியை பொறுத்து சர்மாவின் மனநிலை நெகிழ்ந்து மெல்ல மெல்ல அவள் மேல் அனுதாபமாக மாறியதற்கு அவளுடைய இந்த தனி நாகரிக பண்பே காரணமாயிருந்தது. ரவியும் கமலியும் பாண்டிச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு ஊர் திரும்பிய தினத்தன்று இரவு தனியாக ரவியிடம் பேசி கொண்டிருந்த போது உங்கள் அம்மா வீணையும் கையுமாக அமர்ந்திருந்த காட்சி சரஸ்வதி தேவியை வாத்தியத்தோடு வந்து உட்கார்ந்து கொண்டிருந்த மாதிரி தோன்றியது என்று கமலி கூறினாள். இப்போதெல்லாம் மிகவும் நளினமான புதிய டிப்ளமசி. ஓயாமல் புகழ்ந்தே எதிர்ப்பையும் எதிரியையும் அழிப்பதுதான் கமலி என்று கேலியாக அதற்கு உடனே பதில் சொல்ல எண்ணிய ரவி அவள் காமாட்சி அம்மாளை புகழ்ந்த குரலிலிருந்து பக்தி பூர்வமான துணியையும் மனப்பூர்வமான ஆழத்தையும் உணர்ந்து கொண்டு அதை வேடிக்கையாக்கிவிட பயந்து தயங்கியவனாக தன் எண்ணத்தையும் கேலியையும் தவிர்த்து கொண்டு பேசாமல் இருந்தான். எண்ணியதை விட்டுவிட்டு வேறு விதமாக பேசினான். எங்க அம்மா ஒரு புராதனமான தென்னிந்திய வைதிக குடும்பத்தின் பூர்ணமான அம்சங்கள் அத்தனையும் சிறிதும் குறைவில்லாமல் உள்ளவள். பூர்ணமான என்றால் ப்ளஸ் பாயிண்ட்டும் மைனஸ் பாயிண்ட்டும் ரெண்டையும் சேர்த்து தான் சொல்றேன். ஆனால் அம்மாவை பொறுத்தவரை எல்லாமே ப்ளஸ் பாயிண்டாக மட்டும்தான் உன் கண்ணுக்கு படுறது. ஒரு விஷயத்தின் சாதக பாதகத்தை கணக்கிடும் போது நமக்கு ஒத்து வராதது எல்லாமே மைனஸ் பாயிண்டாக கணக்கிடுறது அவ்வளவு சரியில்லை. தன் அம்மாவிடம் குறைகளும் முரண்டுகளும் உண்டு என்று தானே சொல்வதை கூட அவள் ஒப்புக்கொள்ளாமல் மறுப்பதை அவன் அப்போது கவனித்தான். அம்மா பம்பரமாக சமையலறையில் வேலை செய்வது, பூஜை செய்வது, காலையில் நீராடியதும் துளசி வழிபாடு, பசு வழிபாடுகள் செய்வது, பல்லாங்குழி ஆடுவது, வீணை வாசிப்பது, சோஸ்திரம் ஸ்லோகம் சொல்வது எல்லாமே கமலிக்கு அதிசயமாக இருப்பதை அவன் கண்டான். தான் அளித்திருந்த பயிற்சிகள், பழக்க வழக்கங்கள், முன் தகவல்கள் அவளை ஓரளவு இந்திய வாழ்க்கைக்கு எந்தவித தயக்கமுமின்றி பொருந்த வைக்கும் என்று அவன் அறிந்திருந்தாலும் இப்போது இங்கு வந் இங்கே வந்த பின் தான் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் அவள் அதற்கு கனிந்து பொருந்தி பக்குவப்பட்டிருப்பது தெரிந்தது அவனுக்கு.
உங்கள் அம்மா புடவை கட்டி கொள்வது போல நானும் கட்டி கொண்டு பார்க்க வேண்டும் போல் எனக்கு ஆசையாய் இருக்கிறது. அதை கற்றுக் கொடுப்பதற்கு நாளைக்கு வசந்தியை வர சொல்லியிருக்கிறேன் என்று தனது ஒரு விருப்பத்தை கமலி வெளியிட்ட போது அவனுக்கு வியப்பாக கூட இருந்தது. மணிசார் வைத்து புடவை கட்டுவது அநாகரிகமாகவும் பத்தாமசலித்தனமாகவும் ஆகி அப்படி கட்டுவதை வழக்கமாக கொண்டவர்களே அதிலிருந்து விடுபட்டு தங்களை அந்நியப்படுத்தி கொண்டு மாறி வரும்போது எங்கோ ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்த ஒரு பிரெஞ்சு யுவதி இப்போது அதற்கு ஆசைப்படுவது மிகவும் வினோதமாய் இருந்தது. மறுநாள் காலையில் இறைமுடிமணி வடக்கு தெருவில் மடத்து மனையில் தாம் தொடங்கும் புது பல பலசரக்கு கடை தொடக்க விழாவுக்கு வந்து கூப்பிட்டு விட்டு போனார். அவர் வந்த போது சர்மா எங்கோ வெளியே போயிருந்தார். ரவியிடமும் கமலியிடமும் தான் வந்த விவரம் சொல்லிவிட்டு போயிருந்தார் அவர். தம்பி, உங்க அப்பாருக்கு சம்மதம் இல்லாம இருக்கலாம். ஆனா எங்க இயக்க வழக்கப்படி ஐயா படத்தை மாட்டி நல்ல ராகு காலமா பார்த்துத்தான் பார்த்துதான் நான் கடை திறக்கிறேன். அது என் கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயம். நட்புக்காக அவரை அழைக்கிறேன். முடிஞ்சா இவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு வாங்க என்று கமலி பக்கம் சுட்டி காட்டி ரவியிடம் சொல்லிவிட்டு போயிருந்தார் இறைமுடிமணி. குமார் கல்லூரிக்கும் பார்வதி தனது பள்ளிக்கும் புறப்பட்டு போன பின் காலை ஒன்பதரை மணிக்கு மேல் அப்பா வீட்டுக்கு திரும்பி வந்ததும் ரவி இறைமுடிமணி தேடி வந்துவிட்டு போனது பற்றி அவரிடம் தெரிவித்தான். அவன் தெரிவித்ததற்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அப்போது ஒரு பதிலும் சொல்லாமல் கவனிக்காதது போல் இருந்தார் சர்மா. முகக்குறிப்பிலிருந்து அப்போது அவர் மிகவும் கலக்கமாகவும் மனம் குழம்பியும் இருப்பது போல் காணப்பட்டது. அவரோடு இயக்க வழக்கப்படி ஐயா படமாட்டி ராகு காலத்திலே தான் கடையை ஆரம்பிக்கிறாராம். அதை நினைச்சு தயங்கி பேசாம இருந்துடாம சிநேகிதத்தை மதிச்சு நீங்க ஒரு நடை வந்துட்டு போகணும்னு சொல்லிவிட்டு போனார். என்னப்பா என்னமோ மாதிரி இருக்கேல்? எல்லா தகராறும் இதனாலே தான். போரா குறைக்கு நான் அங்கே வேற போய் நின்னேன்னா அது வெறும் வாயை மெல்ற சீமா வயிறு வாய்க்கு அவள் கடிச்ச மாதிரி ஆயிடும். எல்லா தகராறும்னா என்ன தகராறப்பா? தேசிகாமணிக்கு அந்த வடக்கு தெரு இடம் கிடைக்க விடாம பண்ணணுங்கிறதுக்காக அவனுக்கு நான் வாக்கு கொடுத்து அட்வான்ஸ் வாங்கின அப்புறம் சீமாவையர் அகமது அலிபாயை கூட்டிட்டு வந்து அவனுக்குத்தான் அந்த இடத்தை வீட்டாகணும்னு ஒத்த காலிலே நின்னார். நான் ஒத்துக்கலே. கொடுத்த வாக்குப்படி தேசிகாமணிக்கு விட்டுட்டேன். மடத்திலிருந்தும் நான் செய்தது தான் நியாயம்னு லெட்டர் வந்துடுத்து. சீமாவையரிடமும் அதை காமிச்சாச்சு. பார்த்துட்டு ஆகாசத்துக்கும் பூமிக்குமா குதி குதின்னு குதிச்சார். சாமி பூதம் இல்லைங்கிற சூமா ஆளுக்கு மடத்திடம் வாடகைக்கு போறது பெரிய அக்கிரமம்னார். என்னை திட்டினார். இந்த நாள் மடத்து நிலங்களை குத்தகைக்கு விட்ட போதும் அவர் சொன்னபடி எதையும் கேட்காம நான் நியாயமானவளுக்கு நியாயமானவளுக்காக பார்த்து விட்டேன். அதிலே வேற அவருக்கு என் மேலே மகா கோபம். இதுக்கு முந்தின கூட்டத்திலே அவருக்கு வேண்டிய பினாமி ஆள்களாக சேர்த்துண்டு வந்து அவளுக்கே எல்லா நிலத்தையும் குத்திகை குத்தகை முடிச்சுட்டு பார்த்தார். நான் விடலே, கூட்டத்தையே அன்னைக்கு ஊற்றி போட்டுட்டேன். சரி, இதில் வருத்தப்படுறதுக்கும் தயங்குறதுக்கும் என்ன இருக்கே? எது நியாயமோ அதைத்தானே செஞ்சிருக்கேன். வருத்தம் ஒன்றும் படலடா, அங்கே போகிறதுக்கு தான் தயக்கமாக இருக்கு. ராகு காலம் ஐயா படம்னு நீ வேற என்னென்னமோ சொல்கிற. ஒவ்வொன்றும் சீமாவையருக்கு எனக்கு எதிராக ஒரு கலகத்தை மூட்டுறதுக்கு தான் பிரயோஜனப்படும். கொள்கை எப்படி இருந்தாலும் தேசிய தேசிகாமணியை பொறுத்தவரை யோக்கியன். நீங்கள் தயங்குறது ரொம்ப வேடிக்கையாக தான் இருக்கப்பா. அயோக்கியன் ஒருத்தன் என்ன நினைச்சிப்பானோன்னு பயந்து யோக்கியன் ஒருத்தனை மதிக்கவும் ஆதரிக்கவும் தயங்கி நின்ற சுபாவம் நம்ம தேசத்துக்கே ஸ்பெஷாலிட்டியாகி போச்சு. மனத்தினால் சமூக விரோதிகளுக்கும் அயோக்கியர்களுக்கும் பயந்து நடுங்கிக் கொண்டே கையால் தெய்வத்தை கூப்பி தொழும் தேசம் இது. நியாய வேட்கையும் அந்தரங்க சுத்தியோடு கூடிய சத்திய தரிசனமும் இல்லாத பக்தி கூட பிரயோஜனமில்லாத விஷயம்தான். யாரோ ஒரு கெட்டவன் என்னவோ நினச்சிக்க போறாங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் பரம சிநேகிதரோட அழைப்பை பொருட்படுத்தாமல் விடுறது எனக்கு பிடிக்கல. நீங்கள் வரவலோ வரலையோ, என்னையும் கமலியையும் அவர் கூப்பிட்டுருக்கார். நாங்கள் நிச்சயம் போக போகிறோம். அதுக்கு சொல்லலை. சரி, நானும் வரேன்டா, சேர்ந்தே போயிட்டு வந்துடலாம் என்று ஒரு நிமிட தயக்கத்திற்கு பின் சர்மாவும் வருவதற்கு இசைந்தார். ஆனால் அவர் மனம் இன்னும் நிம்மதி இழந்த நிலையில்தான் இருந்தது என்பதை முகம் காட்டியது. அவர் மனத்துக்குள் இன்னும் தயக்கம்தான் நிலவியது. மகனோடும் அவனோடு வந்திருக்கிற பிரெஞ்சு யுவதியோடும் சேர்ந்து ஒன்னா ஒன்றாக சங்கரமங்கலத்தின் வம்புகள் நிறைந்த தெருக்கள் வழியே நடந்து போய் பரம வைதிகனாகிய தான் ராகு காலத்தில் திறந்து வைக்கப்படும் ஒரு கடை திறப்பு விழாவுக்கு விஜயம் செய்வது என்பதை நினைத்து பார்ப்பதிலேயே அவருக்கு ஆயிரம் தயக்கங்கள் இருந்தன. தயக்கங்கள் எல்லாம் ஊரையும் சீமாவையரையும் எதிரிகளையும் நினைத்துதான். தனிப்பட்ட முறையில் நினைக்கும் போது எந்த குழப்பமும் தயக்கமும் இல்லாமல் தேசிகாமணியின் மருமகனுக்காக திறக்கப்படும் பலசரக்கு கடை திறப்பு விழாவுக்கு போய்விட்டு வர வேண்டும் வர வேண்டும் என்றுதான் தோன்றியது. நல்ல வேலை பார்த்து தொடங்குவதும் ராகு காலத்தில் தொடங்குவதும் அவரவர் விருப்பத்தை விருப்பத்தை பொறுத்தது. நாம் நிர்பந்தப்படுத்த முடியாது. அதேபோல் வாடகைக்கு பேசி எடுத்துக்கொண்ட ஓர் இடத்தில் வாடகைக்கு இருப்பவருக்கு விருப்பமான எந்த படத்தையும் அவர் தாராளமாக மாட்டிக்கொள்ள உரிமை உண்டு. அதில் நாம் தலையிட முடியாது என்று சரியாக நினைத்து மதிப்பிட்டார் அவர்.
நீங்களெல்லாம் கையால் நியாயத்தை தொழுது கொண்டே மனத்தால் அநியாயத்துக்கு பயப்படுகிறீர்கள் என்று மகன் சொல்லி சொல்லி குத்தி காட்டிய பின்பே உடனடியாக அவனோடு போவதற்கு சர்மா இசைந்திருந்தார். உடை மாற்றிக்கொண்டு கமலியையும் அழைத்து வர மாடிக்கு போயிருந்தான் ரவி. ரவியும் காமல ரவியும் கமலியும் மாடியிலிருந்து கீழே வருவதற்குள் உள்ளே போய் காமாட்சி அம்மாளிடம் தாம் வெளியே புறப்பட போவதாக ஒரு வார்த்தை சொல்லி கொண்டு வந்தார் சர்மா. அவர் முதலில் நினைத்தபடியே தான் நடந்தது. சர்மாவும் ரவியும் கமலியும் தெருவில் நடந்து போவதை ஒரு வினோதமான புது ஊர்வலத்தை பார்ப்பது போலதான் பார்த்தார்கள். தெருக்களின் அத்தனை வீடுகளும் ஜன்னல்களும் வாசல்களும் திண்ணைகளை திறந்து வைத்து கொண்டு அதற்காகவே காத்திருந்த மாதிரி நடந்து கொண்டன. எதிரே ஊர் புரோகிதர் ஜம்முநான சாஸ்திரி வந்தார். சர்மாவையும் ரவியையும் விசாரித்தார். கமலியை பார்த்துவிட்டு சர்மாவிடமே மறுபடியும், அவ யாரு புதுசா இருக்கே என்று கேட்டார் சாஸ்திரி. பிரான்சிலிருந்து வந்திருக்கா. நம்ம தேசம் கலாச்சாரம் பழக்க வழக்கமெல்லாம் பற்றி படித்து எழுதுறதுலே ஆசை என்று சர்மாவிடமிருந்து பதில் வந்தது. சரி, அப்புறமா வந்து பார்க்கிறேன் என்று சாஸ்திரி விடை பெற்று கொண்டு போனார். வடக்கு தெருமுனையை அடைவதற்கு முன் இப்படியே இப்படியே இப்படியேயும் இதைவிட சுருக்கமாகவும் இன்னும் இரண்டொரு சந்திப்புகளுக்கும் விசாரணைகளுக்கும் சர்மாவோ ரவியோ பதில் சொல்ல வேண்டியனவாக இருந்தன. அங்கெல்லாம் நம்மோட கூட வர ஒரு பெண்ணையோ ஆணையோ நாமா சொல்லி இன்னாருன்னு அறிமுகப்படுத்தலைன்னா எதிரே சந்திக்க யாருன்னே கேட்க மாட்டாப்பா, ரவி தந்தையிடம் சொன்னான். சர்மா சிரித்தபடி அதற்கு பதில் சொன்னார். மேற்கத்திய தேசங்களை பற்றி நீ சொல்ற ரவி, நம்ம தேசத்திலே ஒவ்வொரு சிசுவும் ஒவ்வொரு தொப்புள் கொடியை நீக்கின மறு நிமிஷத்திலேயே மற்ற வாளையும் மற்றதுகளையும் பற்றி அறிஞ்சிக்கிற ஆவல்லே தான் உயிர் வாழ் வாழ்கிறதுங்கிறதை மறந்துடாதே. அவர்கள் போய் சேர்ந்த போது இறைமுடிமணியின் பல புது பலசரக்கு கடையில் கூட்டம் அதிகமில்லை. மூன்று பக்கமும் செங்கல் சுவர் எழுப்பி மேலே தகரக்கொட்டையாக அமைத்து சுயமரியாதை பல்பண்ட நிலையம் என்று புதிதாக பளபளத்து மின்னும் போர்டு மாட்டியிருந்தார் இறைமுடிமணி. வாழை மரம் மாவிலை தோரணம் கிடையாது. போர்ச்சிகோ கதவுகளிலே முகப்பிலே எங்கும் குங்குமம் சந்தன பொட்டு எதுவும் இல்லை. போர்டிலும் கடைக்குள் பிரதானமாக பார்வையில் படும் இடத்திலும் இறைமுடிமணியின் இயக்க தலைவராகவும் வழிகாட்டியாகவும் விளங்கிய ஐயா படம் இருந்தது. கல்லாப்பேட்டியில் குருசாமி, அதாவது இறைமுடிமணியின் மருமகன் உட்கார்ந்திருந்தான். முகப்பில் நின்று இறைமுடிமணி வருக வருகிறவர்களை வரவேற்று கொண்டிருந்தார். வருகிறவர்களை உட்கார வைப்பதற்காக பக்கத்துக்கு மூன்று வீதம் கடை முகப்பின் இரு பக்கமும் இரண்டு நீல பெஞ்சுகள் போடப்பட்டிருந்தன.